சென்னை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த பகுதி நேர ஆசிரியர்களின் ஊதியம் 15,000 ஆக உயர்த்தி வழங்கப்படும் என பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமைச்சர் மகேஷ் அறிவித்தார். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அரசு தொடக்கப் பள்ளிகளில் பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் கடந்த மாதம் 26ஆம் தேதி முதல் சென்னையின் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டம் நடத்த உள்ள இடத்தை முன்னதாக அறிவித்தால் போலீசார் தடுத்து விடுகின்றனர். எனவே இடத்தை அறிவிக்காமல் திடீரென காலை ஒரு இடத்தை தேர்வு செய்து போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் போலீசார் அவர்களை தடுக்க முடியாமல் திணறுகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பின் கைது செய்து மாலை விடுவிக்கின்றனர். இரு தினங்களுக்கு முன் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளை கைது செய்து அவர்களது சொந்த மாவட்டத்திற்கு அழைத்து சென்று அவர்கள் வீட்டில் விட்டனர். அத்துடன் அவர்களை வீட்டு காவலிலும் வைத்தனர். சென்னையில் கைது செய்யப்படுவோருக்கு மதிய உணவு வழங்காமல் மாலை விடுவித்தனர். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி 19வது நாளாக நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்கள் 1000 பேரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றிச் சென்று சென்னைக்கு வெளியே கிளாம்பாக்கம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் இறக்கிவிட்டனர். இந்நிலையில் இன்று ஜனவரி 14 சமவேலைக்கு சம ஊதியம் கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை மற்றும் பகுதிநேர ஆசிரியர்களுடன் சென்னையில் அமைச்சர் மகேஷ் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், ஆசிரியர்கள் தங்களது நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடி வருகின்றனர். பொங்கல் பண்டிகை தினத்தில் ஆசிரியர்கள் போராடுவது கனத்த இதயத்தை தருவதாக முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். பகுதி நேர ஆசிரியர்களின் ஊதியம் 12,000-இலிருந்து 15,000 ஆக உயர்த்தப்படும். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மே மாதம் 10,000 வழங்கப்படும். நிலுவையில் உள்ள மத்திய அரசின் நிதி வந்தால் ஆசிரியர்கள் கேட்காமலே செய்திருப்போம். பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் குறித்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்வோம் என்று மகேஷ் கூறினார். இது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தரப்பில் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.